எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 4.
முன்னோக்கி பின்னோக்கி எண்ணுதல். அரும்புநிலை மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து கொள்ளணும். இரு குழுக்களில் இருந்தும் முதல் மாணவர் முன்னே வந்து வட்டத்தில் கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ள எண்ணட்டைகளில் இருந்து ஏதேனும் ஓர் எண்ணட்டையை எடுத்து அந்த எண்ணிலிருந்து முன்னோக்கி எண்களை கூறிக்கொண்டே தனக்கு முன்னே உள்ள 5 கட்டங்களில் தனக்கு பிடித்த விலங்கு போல தாவி செல்லணும். இறுதி கட்டத்தை அடைந்தவுடன் பின்னோக்கி எண்களை கூறிக்கொண்டே திரும்பி வரணும்.